வணக்கம் நண்பர்களே. மூலதன கடன், அதாவது கொள்முதல் செய்வதற்கு முதலீடு செய்வது, ஒரு மூலப்பொருட்களை கொள்முதல் செய்வதற்கும் நாம் ஒரு உற்பத்தி நிலையம் நடத்தி கொண்டிருக்கும் போது மூலப்பொருட்களை கொள்முதல் செய்வதற்கு மூலதன கடன், அதை வங்கியில் இருந்தோ அல்லது சம்பந்தப்பட்ட நிறுவனங்களே அந்த பொருட்களை கடனாக கொடுப்பது. வங்கியிலிருந்து பணம் பணம் வாங்கி நாம் அதை கொள்முதல் அதில் கொள்முதல் பண்ணி உற்பத்தி நிலையமோ வியாபாரமோ பண்ணுறது வேறு. ஆனால் இந்த மூலதனமே வங்கியில் வாங்காமல் பொருட்களை கடனாக வாங்குவது. இந்த கடன் கொடுத்து வணிகம் செய்யும் பெரும் வணிக நிறுவனங்கள் அதிகமான லாபத்தை வைத்திருக்கும். இதுதான் இந்த வாங்கி மூலதனத்து பொருட்களை கடனாக வாங்கும் நிறுவனங்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய ஆபத்து. இவர்கள் செக்மெண்ட்டை பொறுத்து, இந்த பொருட்களை பொறுத்து, இந்த பொருட்களுக்கான டிமாண்ட் என்று சொல்லுவாங்களா, தேவையை பொறுத்து இதில் இவர்கள் தப்பிக்கலாம் அல்லது மாட்டிக்கொள்ளலாம். கடனுக்கு உற்பத்தியாளரிடமிருந்து கடனுக்கு பொருட்களை வாங்கி நாம் விநியோகம் செய்யும் பொழுது நமக்கு பின்னால் ஒரு ஆபத்து ஓடி வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு குறுகிய லில்லிப்புட்டின்னு சொல்கிற சிறு சிறு லில்லிப்புட்டியின் ஒரு கடன் நம்மளை நோக்கி சுற்றி ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு நேரத்தில் அது நம்ம மீது ஏறும். காலில் ஏற ஆரம்பித்து பின்னாடி அப்படியே ஏறி தலையில் வந்து உட்காரும். அப்போ எடுத்து போடலாம், அல்லது அது நம்ம மண்டைக்குள்ளே இறங்கிடும். அப்படி ஒரு ஆபத்து இருக்கிறது. எது? மூலதன கடன் வாங்கும் பொழுது. நீங்கள் வங்கியிலேருந்து வாங்கும் பொழுது வங்கிகளுக்கு பதில் சொல்லணுங்கிறது ஒரு வகை. ஆனால் வங்கிகளுக்கு பதில் சொல்லணுங்கிற நிலை உங்களுக்கு வருவது என்பது வேறு, அது ஒரு அன்லக், அது ஒரு அன்ஃபார்ச்சுனேட். ஆனால் எங்கு பொருட்களை எந்த பெருநிறுவனத்திடமிருந்து நீங்கள் பொருட்களை கடனாக வாங்கினீங்களோ அவர்கள் கடனாக கொடுக்கப்படும் பொழுது நீங்கள் இந்த வாங்கிய பொருளுக்கான பணத்தை திரும்ப கொடுக்கும் கால அளவை வட்டியாக சேர்த்து அதற்கும் மூலதன வட்டியை சேர்த்து லாபத்தை அதிகப்படுத்தி தான் உங்களுக்கு விற்பார்கள். இது ஒரு போட்டிகள் நிறைந்த உலகம். நாம் கடனுக்கு பொருளை வாங்கி அதிக விலைக்கு வாங்கிவிட்டு அதை லாபத்திற்கு, சரியான லாபத்திற்கு விற்க முடியுமா என்றால் இங்கு ஒரு சவால் காத்திருக்கும். இங்கு விற்பதில் சவால் இருக்கும். மார்க்கெட்டிங், சேல்ஸ், ஓவர் ஹெட்ஸ், company நடத்துறது எல்லாம், சேலரி எல்லாம் சேர்ந்தால் பெரிய ஓவர் ஹெட்ஸ் இருக்கும். அதனால் இவங்க வாங்கின பொருளும் விலை அதிகமாக இருக்கும். மார்க்கெட்டில் விற்கிறதுக்கு இவங்க விலையை குறைச்சி தான் விற்றாகணும். இப்போ விலை குறைச்சி விற்றுட்டாங்கன்னா அகைன் இவங்களுக்கு இருமடங்கு ஆபத்து. அங்கே சொல்லி எங்கே வாங்கினாங்களோ அங்கே பணம் கொடுக்கணும் கொள்முதல் பண்ண இடத்துல. இன்னொன்று, இங்கே இங்கே யார்ட்டெல்லாம் கடன் வாங்கி மார்க்கெட்டிங் பண்ணாங்களோ அதுவும் நமக்கு விலை குறைத்ததும் ஒரு நஷ்டமாக மாறும். இது ஒரு இரண்டு பெரு ஆபத்துகளை உண்டு செய்யும் இந்த மூலதன கடன். அதனால் இதில் கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் கடனுக்கு வாங்கும் பொழுது சந்தை விலையை விட சந்தையில் விற்கப்படும் விலையை நாம் சரியாக லாபம் ஈட்டக்கூடிய விலையை தந்தால் அந்த பொருட்களை கடன் வாங்குங்கள். இல்லை என்றால் நீங்கள் சமாளிப்பராக சமாளிப்பவராக மாறுவீர்கள். மிகப்பெரிய சமாளிப்பவராக மாறி கடனாளியாக ஆகுவதற்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. இது சந்தை பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆபத்து. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.